Azhaki Anbu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு awerness video தான். கடைசி வரைக்கும் கேளுங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. 2 நாளுக்கு முன்னே வாட்ஸ்அப் பார்த்துட்டே வந்தேன். ஒரு தம்பி வச்சுருந்தாரு. என்னடா தம்பி உனக்கு அவசரம், ஏன்டா எங்களெல்லாம் விட்டுட்டு போட அப்படின்னு ஒரு மெசேஜ் வச்சுருந்தாரு. சின்ன வயசு பையன்தான். என்ன ஆச்சுப்பா தம்பி அப்படின்னு நான் கேட்டேன். அவர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். அவங்க அண்ணன் பசங்க 2 பேரும் அவருடைய பசங்க 2 பேர் கூடயும் ஜாலியாக விளையாடிட்டு இருந்திருக்காரு. அந்த ஜாலி விளையாட்டில் இவங்க பசங்கள்லாம் சேர்ந்து அவரை சண்டை போட்டிருக்காங்க. சும்மா ஜாலியாக கோச்சிக்கிட்டு நான் வந்து செத்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபேனில் துணியை போட்டுட்டு ஜாலியாக அவர் கழுத்தில் சுற்றிருக்காரு. இந்த பசங்க விளையாடிட்டே இருக்கும்போது ஃபேன் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டு இருக்கானுங்க. அந்த நிமிஷமே அவர் உயிர் போயிடுச்சு. பெரியவங்களாம் சொல்லுவாங்க விளையாட்டு விபரீதம் ஆகிடும்ன்ட்டு. இந்த விஷயத்தில் அப்படி தான் நடந்திருக்கு. அதை கேட்டோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு சாப்பாடே இறங்கவே இல்லை. என் 2 பசங்க வந்தப்போ கூட கேட்டாங்க, என்னம்மா நீங்கள் ஏதோ வருத்தமாக இருக்கிறீங்க, உடம்பு சரியில்லையா உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. நான் எதுவுமே சொல்ல, எனக்கு அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியவே வர முடியல. அந்த சின்ன வயசு பசங்களாம் இறந்துட்டாங்கன்னு அந்த குடும்பத்தோட நிலைமையை நினச்சி பார்ப்பேன். நான் அந்த இடத்துல போய் அப்படியே நின்றுடுவேன். எனக்கு அந்த வலி ரொம்ப பெரிய வலியாக இருக்கும். எனக்கு கூட சில நேரங்களில் கோவம் அதிகமாக இருக்கும். ஏன்னா நான் ஒரு அழகான பொருளை என் கையில் வச்சுருந்தேன். அந்த பொருளை பிடுங்கிட்டு அதுக்கு பதிலாக எவ்வளோ அழகான பொருளாக இருந்தாலும் சரி, விலையுயர்ந்த பொருட்கள் என் கையில் கிடைச்சாலும் அந்த நான் வச்சுருந்த அழகான பொருளை வந்து யாராலையுமே தர முடியாது. அதனால் இயற்கையை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி மரணம்லாம் நினச்சாலே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதுலேருந்து என்னால் வெளியவே வர முடியாது. இதை யார் உணர முடியும்னா அந்த மரணத்தினுடைய வலியை யார் ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வலி ரொம்ப தெரியும். அதனால் இந்த மாதிரி விளையாட்டாக கூட யாருமே செய்யாதீங்க. இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். திருக்குறள் 331, நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. இந்த குறளின் பொருள் என்னவென்றால், நிலையற்றவைகளை நிலையானது என்று நம்புகிற அறியாமை வந்து இழிவானது.
இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானதும் இல்லை, நிரந்தரமானதும் இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் Azhaki Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.